இருக்காங்கல்ல, நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் வித்து ப்ரூஃபோட சொன்னா தான் நம்ம மக்கள் நம்புவாங்க. அதனால கேட்டேன், ரிப்போர்ட்டோட வந்துட்டீங்களா அப்படின்னு.
ஐயா தெரியுதுங்க ஐயா.
நீங்க ரிப்போர்ட் தெரியுது. ஓகே ஓகே ஓகே.
18/4/2024ங்க ஐயா. டு ஸ்டாப்.
அது அப்படியே அதான் டைரக்ஷன் அப்படியே மாத்தி காட்டுங்க. இப்ப காட்டுங்க, இப்ப காட்டுங்க, ரிப்போர்ட்டை காட்டுங்க.
ஒரு நிமிஷங்க ஐயா.
Very good. ஆமா, தேதியோட காட்டுறீங்க. அந்த அந்த ரிப்போர்ட்ல மருத்துவர் என்ன சொன்னாரு என்னங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க. அது ப்ரூஃபோட காட்டினா தான் நம்ம மக்கள் நம்புவாங்க.
தெரியுது. நான் போன வருஷம் போனேங்க ஐயா, 9/3/2023. அப்ப மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆமா ஆமா, 2023 தேதி தெரியுது.
1 இயரா போலங்க ஐயா. உங்க டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு நான் 1 இயரா போல. இப்ப நேத்திக்கு போனேங்க ஐயா, 18/4/2024.
ஆமா ஆமா
டு ஸ்டாப்.
ஆமா, ஒரே இடத்துல ஒரே பேஜ்ல ரெண்டுமே இருக்கு. Okay okay okay.
ஆமாங்க ஐயா.
ம் ம் ம். சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா. இப்ப சொல்லுங்க மக்களுக்கு, இப்ப சொன்னா தான் புரியும். இல்லைன்னா இந்த மக்கள் வந்து அதை நம்புறதுல வந்து ரொம்ப தாமதமாகறாங்க. இதெல்லாம் நடக்குமா, உண்மையா பொய்யா, என்னங்க நீங்க எல்லாம் குணமாகுங்கிறீங்க, எப்படிங்க குணமாகும் அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. அதனாலதான் உங்களை ரிப்போர்ட்டோட வர சொன்னேன். சொல்லுங்கம்மா.
போனேங்கய்யா. நேத்திக்கு டாக்டர் நீங்க போய் காட்ட சொன்னீங்க. நீங்க ஏன்னா ஆஸ்துமாக்கு செக் பண்ணிட்டு வாமா, செக் பண்ணாதான் உங்களுக்கு நான் இது தருவேன்னு சொன்னீங்க. சரி, நான் போய் செக் பண்ணேங்கய்யா. ஒரு வாரம் டைம் கொடுத்துருந்தாங்க. செக் பண்ணிட்டு வரப்ப டாக்டர் உள்ளார கூப்பிடும் போது ஃபர்ஸ்ட் வந்து செக் பண்ணாரு. ஏமா ஒரு வருஷமா நீ வராம இப்ப வந்திருக்கேன்னு ஃபர்ஸ்ட் கேட்டாரு. நான் வந்து இல்லைங்கய்யா, நான் ஒரு டயட்ல இருக்கேன் அப்படின்ட்டு எதுவுமே சொல்லல அவர்கிட்ட. ஃபர்ஸ்ட் நீங்க மூச்சை விடுங்க அப்படின்னாரு. நாய் மாதிரி மூச்சை இழுங்கம்மா அப்படின்னாரு. நான் கொஞ்ச நேரம் அந்த இது எக்ஸசைஸ் பண்ணி காமிக்கவும் அவருக்கே திரும்பி ஆச்சரியமா இருக்கு. இன்னொரு தடவை விடுங்க அப்படின்னாரு. சரின்னு விட்டேன். அவருக்கே ரொம்ப ஆச்சரியம். என்னம்மா பண்ற நீனு, உனக்கு ஒண்ணுமே இல்ல, கியூரா இருக்கீங்க, போதும், நீங்க மாத்திரை எடுத்துக்கிட்டது போதும், அப்படியே நிறுத்திடுங்க. எனக்கே ஆச்சரியம்.
Very good, very good, excellent. மாத்திரையை நிறுத்துங்கன்னு மருத்துவர் சொன்னார்ல, நான் பாராட்டுகிறேன், நான் வந்து வாழ்த்துகிறேன், நான் பாராட்டுகிறேன். இந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் எல்லாருமே காத்து கிடக்குறோம். Very good.
அந்த மாத்திரை இனிமே எடுக்க வேணாமா, உங்களுக்கு தொந்தரவு இருக்குன்னா மட்டும் வாங்க, இல்லைன்னா நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்கய்யா. ரொம்ப சந்தோஷம். நீங்க கொடுத்த டயட்டை நான் அப்படியே விடாம 3 வருஷமா தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அதனால எங்க வீட்டுக்காரரும் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. நீ இதையே கண்டினியூ பண்ணு, விடாத, இதையே கண்டினியூ பண்ணிட்டு நீ தொடர்ந்து அவரோட பின்பற்றிவான்னு சொல்லி சொன்னாருங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆன்லைன்ல இருக்கிற நிறைய பேருக்கும், யூடியூப் பார்க்குற சில பேருக்கும் இப்படி உணவின் மூலமாக ஒரு பிரச்சனை சரியாகுங்கிற நம்பிக்கையே வரமாட்டேங்குது. அந்த நம்பிக்கையை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறதுலையும் நான் போராடி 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 போராடிக்கிட்டே இருக்கேன். அந்த நம்பிக்கையை உருவாக்குவதற்கு நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? ரிப்போர்ட்டை உங்கள் முக்கியமான விஷயமா காமிச்சிட்டீங்க. மக்களுக்கு நம்பிக்கை ஒரு விதமா ரெண்டு விஷயம் சொல்லுங்களேன். இந்த மக்கள் நம்பலாமா இந்த பயிற்சி முறையை?
ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் ஐயாவை முழுசா நம்பிதான் இந்த டயட்டுக்குள்ள வந்தேன். ஏன்னா எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, ரேவதின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் குண்டா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சேன். அழுதுகிட்டே தான் அவர்கிட்ட பேசினேன். ஐயா என் குழந்தைங்க கூட என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ள நுழைஞ்சேன். கண்டிப்பா வெயிட் லாஸ் பண்ணலாமா, நீ வருத்தப்படாதீங்கன்னு என்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசினாரு. அந்த நம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டுல ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் எல்லாருமே நீ எதுக்கு பண்ற, ஏன் பண்ற, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இதெல்லாம் என்ன டயட் அப்படின்னு கூட என்னை ரொம்ப டிமோட் பண்ணாங்க. ஆனா நான் அதை நம்பவே இல்லை. நான் கண்டிப்பா பண்ணுவேன், என்னால பண்ண முடியும், எனக்கு ஒண்ணும் ஆகாது, எனக்கு எதுவா இருந்தாலும் எங்க ஐயா என்னை பாத்துக்குவாருன்னு சொல்லி நான் நம்பிக்கையோட செய்ய ஆரம்பிச்சேன். என்னை பார்க்க ஒவ்வொருத்தருமே ரொம்ப ஆச்சரியத்தோட செஞ்சாங்க. எப்படி மகா இப்படி இழைச்சிட்ட? ஏன்னா நான் 88 கிலோ இருப்பேன், நான் ரொம்ப ஷார்ட்டா தான் இருப்பேன். நீங்க கூட பார்த்திருப்பீங்க, நான் ரொம்ப ஷார்ட்டா தான் இருப்பேன். குண்டா இருக்கிறதுக்கு அதுக்கும் அசிங்கமா இருப்பேன். அப்ப எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க, என்ன மகா பண்ற, எப்படி இழைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இந்த மாதிரி நான் thendral டயட்ல இருக்கேன், ஐயாவோட ஒவ்வொரு வார்த்தையுமே நான் முத்து முத்தா எடுத்து அந்த டயட்டை அப்படியே ஃபாலோ பண்றேன், எனக்கு எதுனாலும் எங்க ஐயா பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் வீட்டுல யாருமே நம்ப மாட்டேன்ட்டாங்க. என்னோட ரிசல்ட்டை பார்க்க பார்க்க எல்லாத்துக்குமே அதி அற்புதமா இருந்தது. எப்படி எப்படிங்கிற ஒரு கேள்வியிலேயே நானும் ஓட்டிட்டேன். இன்னைக்கு வந்து எனக்கு ஆஸ்துமா கியூர் ஆயிடுச்சு. நான் உங்ககிட்ட வரும்போதெல்லாமே சொல்லுவேன், ஐயா எனக்கு ஆஸ்துமா கியூர் ஆகல. நீங்க கூட சொல்லுவீங்க, திட்டுவீங்க, என்ன மாதிரி எப்ப பாரு ஆஸ்துமா ஆஸ்துமாங்கிற அப்படின்னு சொல்லி திட்டுவீங்க. இல்லைங்க ஐயா எனக்கு சரியா இல்ல, நீ இந்த வாட்டி நீ போய் செக் பண்ணிட்டு வான்னு எனக்கு நம்பிக்கையோட சொன்னீங்க. அந்த நம்பிக்கையோட போனேன். எனக்கு வந்து கியூர் ஆயிடுச்சுன்னு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷம். எங்க வீட்டுக்கார் முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா எனக்கு பிளட்டு வரும், இருமுனா பிளட்டே வர ஆரம்பிச்சிடும்.
கடவுளே கடவுள்.
அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தோடயே இருந்தேன். ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தோடயே தான் நானும் வாழ்ந்தேன். ஏன்னா தூக்கம் வராது. இப்ப ஒருத்தவங்க வந்து ஐயோ என்ன இப்படி இருமிக்கிட்டே இருக்குன்னு கிண்டலாவும் என்னை பார்த்து பேசுனாங்க. அப்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது, என்னடா எல்லாரும் நம்மளை ஒதுக்குறாங்களேன்னு வருத்தத்தோட இருந்தேன். ஆனா ஐயாவோட சொல் ஒவ்வொன்னையும் நான் கேட்டு இன்னைக்கு ஐயாவோட இதுலயே நான் இருக்கேங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுக்காக ஐயாவுக்கு உதவி செய்யணும், ஐயாவோட நான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இன்னமும் இந்த 4 வருஷ காலமா அவரோட தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டே வரேன்.
குழு தலைவர் நீங்க.
ஒவ்வொருத்தரும் நீங்க
குழுவை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய, நம்ம குணமானதோட சேர்ந்து நிறைய பேர் குணமாகணும் அப்படின்னு நினைச்சு மற்றவர்களுக்கும் நீங்க ரிசல்ட் உங்களுக்கு நீங்க உணர உணர பிறருக்கும் நீங்க வந்து தலைமையேற்று நடத்துறீங்க.
ஆமா ஆமாங்க ஐயா, நான் ஐயா கிட்ட சென்னியப்பன் ஐயா கிட்ட போன் பண்ணியே எனக்கு குழு கொடுங்க, ஏன்னா நான் குணமானது மட்டும் இல்லாம மத்தவங்களையும் குணப்படுத்தணும். ஐயா கூட சேர்ந்து அவர் சொன்ன ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளேயும் ஆழமா துணிக்கணும் அப்படிங்கிறத என்னோட மனசுல நான் கொண்டு வந்தேன். மத்தவங்களையும் நான் செய்ய சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுவேன், செய்வாங்க, ரிசல்ட் கிடைக்கும். ரொம்பவே ஹாப்பியா எனக்கு ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் நான் இல்ல, ஐயா தான் காரணம். ஐயா சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்க கேட்டு ஒவ்வொரு இதையும் நீங்க செய்யும் போது உங்களுக்கு அதிக அற்புதம் கிடைச்சிருக்கு. அதை நீங்க எல்லாரும் உணரும் போது உங்களுக்கே ரிசல்ட் புரியும்னு ஒவ்வொருத்தருக்கும் நான் மோட்டிவேஷன் பண்ணி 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 இன்னைக்கு வந்து எல்லாருமே கியூர் ஆகி சொல்லும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கு. நிறைய பேரோட ஒரு எப்படி சொல்றது, அவங்க குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் நிகழும் போது நம்ம அதுக்கு உதவி செஞ்சோம் அப்படிங்கிறத காட்டிலும் நீங்க கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கு. அதுல வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலை வருது. அது மாதிரி எல்லாருமே ஐயாவோட சொல்ல கேளுங்க, கண்டிப்பா கியூர் ஆகுங்கிறது நானே ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா நான் 4 வருஷம் இல்ல, 8வதுல இருந்து நான் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். 2020 வரைக்குமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா இன்னைக்கு நான் கியூர் ஆயிருக்கேங்கிறப்ப எனக்கு பேசுற வார்த்தைகளே வரல. ஏன்னா நான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இந்த ஆஸ்துமாங்கிறது வந்து கஷ்டம் தெரியுங்களா, மூச்சு விடுறது கூட அவ்வளவு சிரமப்படுவோம். இந்த இதுக்கு இதுக்கு அப்படியே உசுறு போற மாதிரி மூச்சு வாங்கும். அப்ப வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாராவது நமக்கு உதவ மாட்டாங்களான்னு அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி வரும். ஏன்னா அப்படியே ஒரு இலக்கியம் நைட்டெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரர் ச்சீ அப்படிங்கிற மாதிரி கூட என்னை ஒதுக்கி வைப்பாரு. அப்படி இருந்த இது மாதிரி இன்னைக்கு அவர் ஒரு சந்தோஷத்துல பேசும்போது எனக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணுங்கிற ஒரு மன திருப்தியோட ஐயாட்ட பேசுறேங்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒவ்வொருத்தருமே ஃபாலோ பண்ணுங்க, ஐயாவோட சொல்ல ஒவ்வொருத்தரும் கேளுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும் உங்களுக்கு. யாரும் அவரை உதாசனப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. இதுதான் என்னோட வேண்டுகோள். ஏன்னா அவரு நமக்கு கிடைச்ச கடவுளோட ஒரு அதி அற்புதமான ஒரு மனிதர். அவரை யாரும் துரோகம் செய்யாதீங்க, அவரை ஏசாதீங்க. அவருக்கு கிடைச்சது நமக்கு ஒரு வரப்பிரசாதங்கிறத நீங்க எல்லாருமே உணரணுங்கிறது என்னோட வேண்டுகோள். தயவுசெய்து அவரை யாரும் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசாதீங்க, அது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. இதுதான் நான் உங்களுக்கு சொல்ற ஒரு ஒரு விஷயமும் இதுதான். தயவு செய்து யாரும் அவருக்கு எதுவுமே நினைக்காதீங்க. அவர் நமக்கு நல்லது மட்டும்தான் செய்யறார். ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம ஒரு மணி நேரம் உட்காரவே எவ்வளவு கஷ்டமா நினைக்கிறோம். அவர் ஒரு நாள் முழுக்க ஒன் டே மீட்டுன்னு சொல்லி வச்சு எவ்வளவு பேசுறாரு, எவ்வளவு டயட் கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப அவருக்கு நம்ம உதவி செய்யணுமே தவிர அவர் உதாசனமோ அசிங்கமோ படுத்தாதீங்க. அவர் நமக்கு கிடைச்ச ஒரு கடவுள், குரு. குருவுக்கு யாரு துரோகம் செய்ய நினைச்சாலும் அவங்களுக்கு தான் அது பாவமும் இதுவும் வரும். ஏன்னா அவங்க ஐயா வந்து நமக்கு குணமாகணும், இன்னொரு தாய் மாதிரி நமக்கு செய்யறாரு. அந்த சேவைய வந்து நம்ம அசிங்கப்படுத்தவே கூடாது. தயவு செய்து நீங்க எல்லாருமே அவருக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லபடியாவும் வாழ்வோம். ஏன்னா நம்ம குணமாகணுங்கிற நோய் அப்படிங்கிறத காட்டிலும் நம்ம கியூர் ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, அதுதான் ஹைலைட்.
நன்றிங்க ஐயா.
நல்லதும்மா, நன்றிகள். உங்களுடைய வார்த்தைகள் வித் மெடிக்கல் ப்ரூஃப் கொடுத்தீங்க, அது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இப்போ கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னீங்க, தென்றல் ஐயாவை யாரும் குறையெல்லாம் சொல்லாதீங்க, திட்டாதீங்க அப்படின்னு. மக்கள் வந்து நம்பணும், நம்பிக்கை தான் மக்களுக்கு பாருங்க. அது எல்லாருக்குமே இந்த நேரத்தில் அவங்க மகாமுத்து அவர்கள் ரிசல்ட்டோட வந்து சொன்னதுனால அவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், அத்தனை பேருக்கும் சொல்கிறேன். நிச்சயமாக நீங்கள் பிறந்ததுலேருந்து இன்றைய வரைக்கும் உங்களுடைய உடம்பு உங்கள் சாப்பாட்டால தான் வளர்ந்ததுங்கிறது உண்மைன்னா, இதே சாப்பாட்டினால நான் தரக்கூடிய உணவு முறைகளை நீங்கள் கடைபிடிக்கிறதுனால உங்களுக்கு குணமாக போகுதுங்கிறதும் உண்மை. உங்க உடம்பு உணவால் தான் வளர்ந்தது, அதே உணவால தான் உங்களுடைய உடம்பை குணப்படுத்தவும் முடியும், நல்லது பண்ண முடியும்.
இங்க பாருங்க ஐயா, நான் பழைய ரிப்போர்ட்டை காட்டுறேன்.
குணமாவதற்கு வாழ்த்துக்கள்.
நான் 12 இது வந்து புதுசா ஆரம்பிக்கும் போது எனக்கு பாதி பேப்பர் மிஸ் ஆயிடுச்சு. நான் அதுல இருந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கய்யா.
ம் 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 ம்.
தெரியுதான்னு தெரியல.
தெரியுது, தெரியுதுமா, தெரியுது, தெளிவா தெரியுது, தெரியுது.
எவ்வளவு மாத்திரைகள் பாருங்கய்யா, அவ்வளவு மாத்திரைகளையும் நான் டெய்லி சாப்பிடுவேன்.
ம் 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 ம்.
ஃபுல்லாவே நான் பார்த்த ஆஸ்துமா தான். இங்க பாருங்க,
ஆமாம், ஆஸ்துமாக்கா டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் காமிக்கிறீங்க.
பயங்கரமா நிறைய டெஸ்ட், இப்ப மட்டும் இல்லைங்கய்யா, நிறைய டெஸ்ட் எடுத்திருக்கேன்.
ம் ம் ம். அதான் 8ஆம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்தே உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாங்கய்யா, இங்க பாருங்க, நிறைய மாத்திரைகள் தருவாரு அவரே.
ம்
என்னம்மா இப்படி இருக்க, இப்படி உடம்ப வச்சிருக்கன்னு சொல்லுவாருங்க. மூச்சு கூட விடுறதுக்கு கஷ்டப்பட்ட காலம் அதெல்லாம். வெறும் டெஸ்டா எடுத்து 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 எனக்கு ரொம்ப சிரமப்பட்ட காலம் மாறி நான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம் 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 ம்
நம்ம டயட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் போறதை நான் குறைக்க ஆரம்பிச்சேன்.
ம் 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 ம்.
அப்புறம் 1 இயருக்கு அப்புறம் இப்பதாங்க போறேன். எனக்கு ஸ்டாப் மெடிசன் கொடுத்து அவர் சொன்ன அந்த இது வந்து
காட்டுங்க, எழுதியிருக்கு அதுல ஸ்டாப்னு எழுதியிருக்கு ஒரு வார்த்தை, அதை காட்டுங்க. நான் இப்பதான் பாக்குறேன் அந்த வார்த்தைய. ஆமா, stop. Okay okay, very good.
ஏன்னா ஃபுல்லாவே எனக்கு மெடிசன் ரோட்டா கேப் தாங்கய்யா. ஒரு நான் டயட்டுக்கு வர்ற வரைக்கும் நிறைய மாத்திரை இருக்கும், நிறைய டேப்லெட்ஸ்.
ம் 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 ம்
இங்க பாருங்க, நிறைய நிறைய அவருக்கே கன்ஃபியூஷன் ஆயிடும், என்ன மாத்திரை உனக்கு குடுக்கறதுன்னே எனக்கு தெரியலமான்னு அடிச்சு அடிச்சு எழுதுவாருங்கய்யா.
ம் ம் ம். மக்களே, இந்த ரிப்போர்ட்ல இருந்து உங்களுக்கு ரெண்டு விஷயம் உண்மை, ரெண்டு உண்மை புரியணும்.
அவ்வளவு.
ஒண்ணு, மருத்துவர்கள் உங்களுக்கு எந்த வியாதியாவது இருந்தாதான் மருந்து கொடுப்பாங்க. ஒரு வியாதி நீங்கிருச்சுன்னா மருந்து வேண்டாம் என்று மருத்துவர்கள் சொல்லுவார்கள் அப்படிங்கிறத இப்ப நம்புங்க. என்கிட்ட நிறைய பேர் வந்து மருத்துவத்தை எதிர்த்து எதிர்த்து என்னை பேச சொல்றீங்க. மருத்துவத்தை எதிர்த்து பேசுறது என்னுடைய வேலை கிடையாது. நீங்க மருந்துகள்ல இருந்து விடுதலை ஆக்கணும் உங்களை, அதுதான் என்னுடைய வேலைன்னு அடிக்கடி சொல்லுவேன். மருத்துவர்கள் ஏமாத்துறாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்கலாம் என்கிட்ட வந்து குறை சொல்லுவீங்க. நான் வந்து மருத்துவரை எதிர்த்து ஒருபோதும் நான் பேச மாட்டேன்னு நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
அவங்களோட உடல்ல பிரச்சனை இல்லை, மருத்துவர் மருந்து வேண்டாம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு எழுதி கொடுத்துட்டார். பிரச்சனை இருந்தா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு, தற்காலிகமா அதை காப்பாத்திக்கிறதுக்கு தடுத்து நிப்பாட்ட அவர் மருந்து கொடுத்துருப்பார். அப்போ பிரச்சனை இல்லைன்னா மருத்துவர்கள் மருந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கிறதும் இன்னைக்கு உண்மையாயிருச்சு. மருத்துவர்கள் மேல எந்த குற்றமும் இல்லை. நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுக்கு தகுந்த மருந்துகள் தான் அவங்க தர்றாங்கங்கிற உண்மை வந்துருச்சு. ரெண்டாவது உண்மை விளங்கிருச்சு நமக்கு. லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா, உணவு முறையை மாத்தினா எல்லாமே சரியாகும். அம்மா ஒரே நாளில் குணமானுச்சா, நீங்கள் இப்போ ஒரு வாரம் சொன்னீங்க கொஞ்சம் கொஞ்சமாக நான் குறைச்சேன்னு, அதுக்காக நான் திரும்ப கேட்குறேன். மக்கள் வர்றவங்க எல்லாம் எனக்கு உடனே சரியாகணுங்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகுங்கிறத வலியுறுத்தி சொல்லிருங்க.
இல்லைங்க ஐயா, 2021 வரும்போது 2021 டிசம்பர் 1ஆம் தேதி வந்தேங்க ஐயா. அப்ப வரும்போது உங்ககிட்ட 1 to 1 meet வைக்கும்போது, அம்மா கொஞ்சம் கொஞ்சமா தான் குணமாகும், உடனே எல்லாம் குணமாகாது. ஏன்னா வந்து இது ஆஸ்துமா, கடவுள் வந்து உள்ளேயே புகாத இடம் இது. ஏன்னா ஆஸ்துமாங்கிறது வந்து கடவுள் வந்து மன்னிக்க கூடாத இடம் கூட நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்ப நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், என்னடா கடவுள் கூட நம்ம கிட்ட வரமாட்டாரா அப்படிங்கிற ஏக்கத்தை.
ஆமா ஆமா ஆமா. நுரையீரல் அப்படிங்கிறது கடவுள் குடியிருக்கக்கூடிய இடம். நமக்கு அந்த இடத்துல பிரச்சனை உருவாகிருச்சுன்னா அது ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு.
ஏன்னா எனக்கு கடவுள்னா அவ்வளவு ரொம்ப இஷ்டம். எனக்கு சாம்பிராணி தூபம் போடும்போது கூட எனக்கு உள்ள ஒரு நிறைய அறிகுறி வரும். அப்ப வந்து என்னடா நம்ம கிட்ட சாமி வராதுன்னு சொல்றாரேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா உங்க டயட்டை ஒவ்வொரு விஷயமும் நான் கேட்டு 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 என்னால செய்ய முடிஞ்சதை நான் செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சேன். ஒவ்வொன்றுக்கும் பார்க்க பார்க்க அவங்களுக்கே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமா டாக்டர்கிட்ட போகவும் குறைக்க ஆரம்பிச்சேன். ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா, சரி ஐயா சொல்றாரு நம்ம ஃபாலோ பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாத்திரையும் எடுத்தேன், இதையும் டயட்டையும் ஃபாலோ பண்ணேன். ஆனா எனக்கு இப்படி ஃபுல்லா சடனா கிளியர் ஆகுங்கிறது தெரியாது. நீங்க சொன்ன அந்த கஷாய முறைகள் இதெல்லாமே நான் சென்னையப்பன் ஐயாவும் எனக்கு உதவி செஞ்சாரு. இதை சாப்பிடுங்கம்மா, அதை சாப்பிடுங்கம்மா, இதை சாப்பிடாதீங்கன்னு அவரும் சொன்னாரு. அதுக்கேத்த மாதிரி நானும் சாப்பிட்டேன். நல்ல ரிசல்ட் கிடைச்சிச்சு. கஷாயத்தை மட்டும் நீ விடாத, ஒன் மந்த் கரெக்டா நீ சாப்பிடு அப்படின்னு சென்னியப்பன் ஐயா எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு. ஏன்னா ரொம்ப நான் இருமிக்கிட்டே இருக்கிறத பார்த்தா அவருக்கே பயம் வந்துருச்சு, என்னம்மா இப்படி இருமுற, இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லி சொன்னாரு. இல்லைங்க ஐயா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா ஐயாவுக்கு உதவி செய்ய வர நேரம் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம போன் பேசணும், ஆனா எனக்கு இருமல் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவருக்கு உதவி செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்ப வந்து இல்லம்மா நீ கஷாயம் குடி, ஐயா கொடுத்த ஆடியோ கேட்டு நீ ரெசிபி கரெக்டா செஞ்சு சாப்பிடு, உனக்கு சரியா. அவ்வளோ சளி, அவ்வளோ சளியா வந்தது எனக்கு, அவ்வளோ இதா இருந்தது. இவ்வளோ சளி நம்ம நெஞ்சில வச்சிருக்கோமா அப்படிங்கிற ஒரு பயம் கூட எனக்கு வந்தது. அவ்வளவு இதா இருந்தது. நீங்க சொன்ன அந்த கஷாய முறைகள்லாம் கரெக்டா செஞ்சு எனக்கு மட்டும் இல்லாம எங்க குடும்பத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சேன். எல்லாரும் குடிச்சாங்க, சளி குறைய ஆரம்பிச்சிச்சு. எங்க வீட்டுக்காருக்கு கூட பசும் பொரியல் செஞ்சு ஒரு நாள் கொடுத்தேன். அம்மா அந்த காயை விட இது நல்லா டேஸ்டா இருக்குமா, இந்த பிள்ளை சாப்பிடுறது ருசியா இருக்கு அப்படின்னு கூட சொன்னாரு.
அப்ப சொன்னேன், நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்ட்டு. எங்க அம்மா திட்டுவாங்க, அதனால நான் கொஞ்ச நாள் ஆகட்டும் நான் சாப்பிடுறேன் கண்டிப்பா, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப வந்து உங்களோட ருசிகளை பார்த்து, அம்மா அந்த பிள்ளைய தொல்லை பண்ணாத, அவங்க மாட்டுக்கு சாப்பிட்டோம், அது சாப்பிடுது, ஏதோ ஒரு நல்லது அதுக்கு நடக்குதுன்னு ஃபீல் பண்ணுது, நடக்கிறது நடக்கட்டும், அது சாப்பிடுறது எதுவுமே விஷமும் கிடையாது, இதுவும் கிடையாது, அது சாப்பிடுறது நல்ல ஒரு உணவு, அறுசுவையும் கலந்து சாப்பிடுது, இனிப்பு உப்பு எல்லாத்தையுமே அது குறைச்சிருச்சு, நல்லாவே சாப்பிடுது, கரெக்டா சாப்பிடுது, அதோட இதுலயே போகட்டும் விடுன்னு எனக்கு என்கரேஜ் பண்ணாரு எங்க வீட்டுக்கார். அப்பதான் எனக்கே ஒரு உத்வேகம் வந்துச்சு, கண்டிப்பா நான் செய்வேன், நான் என் உடம்ப குறைப்பேன், என்னோட ஆஸ்துமாவை கிளியர் பண்ணுவேன், எல்லாமே சொன்னேன். அப்ப வந்து அப்பெல்லாம் நம்பல, ஆனா இன்னைக்கு நம்புறாரு. இன்னைக்கு ரிப்போர்ட்டை பக்கம் அவ்வளோ சந்தோஷம் அவருக்கே, அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷம். நானே சொன்னேன், சொல்லு ஐயா கிட்ட சொல்லு, நன்றி சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு கூட சொன்னாரு.
உண்மைதான்.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நான் கால் பண்ணி சொல்லணும்னு கூட நினைச்சேன், ஆனா பயத்துல விட்டுட்டேன். அதனாலதான் உங்களுக்கு காலையில மெசேஜ் போட்டேன். ஐயா உங்ககிட்ட பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் மெசேஜ்.
நம்ம வார்த்தைகள்ல சொல்றதை விடமா ரிப்போர்ட்ல சொல்றதான் நல்லது. நான் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன் ரிப்போர்ட் எடுங்கன்னு. இப்போ நம்ம இன்னும் 48 days diet நிறைய பேருக்கு ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கு முன்னையே போய் தைராய்டு சர்க்கரை எல்லாம் போய் ரிப்போர்ட் எடுங்க நான் துணிஞ்சு சொன்னேன் எல்லாரையும். ரிப்போர்ட்டு தான் பேசும் பாருங்க, அதுதான் ப்ரூஃப், நமக்கு எவிடன்ஸு. பயிற்சிக்கு வருவதற்கு முன் எப்படி இருந்தோம், பயிற்சிக்கு பின் எப்படி இருந்தோம்னு. நீங்க ரிப்போர்ட்ல ஸ்டாப்னு ஒரு வார்த்தை காட்டினீங்கல்ல, அதுதான் மிராக்கிள். முதல் மருத்துவருக்கு ஒரு நன்றி, உங்களை சோதனை செஞ்சு மருந்தே வேறான்னு எழுதி கொடுத்தாருல, அதுதான்
நீங்க திருப்தியா பாக்கணுங்கிறதுக்காக இன்னொரு தடவை காமிச்சிறேங்க ஐயா.
சந்தோஷம், சந்தோஷம். அதுதான் எனக்கு ரிசல்ட் தான் சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
அது போல மக்கள் வந்து ரிசல்ட்டை கொடுக்கறதான் எனக்கு சந்தோஷம். நல்லது.
நன்றிங்க ஐயா.
Thank you, thank you, thank you. உங்க ஃபீட்பேக் நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி.
சரியாக கடைபிடித்து மிக சிறப்பான முறையில் குணமான மகாமுத்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆசீர்வாதங்கள், அன்பு என்றைக்கும் உண்டு.
நன்றி.
நிரந்தரமாக நீங்கள் நலமோடு இருக்க வேண்டும். நல்லதுமா.